இப்போ பாருங்கள், ரோஜா செடி இலையெல்லாம் பறித்து கொண்டு வந்திருக்கேன். இது எந்த செடியிலேருந்துன்னா பன்னீர் ரோஸு வந்து இந்த இலையெல்லாம் பன்னீர் ரோஸு, பெரிய பூ பூக்குமே பன்னீர் ரோஸு, அந்த ரோஜாவோட செடியிலேருந்து இலைங்கெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இது வந்து செவன் டேஸ் ரோஸு. கண்டிப்பாக இதெல்லாம் வரும் நீங்கள் முயற்சி பண்ணால். இந்த மண்ணில் வந்து நான் ரோஜா இலை வச்சுருந்தேன். இப்போது நான் வந்து அவசரப்பட்டு எடுத்து பார்த்துட்டேன். ரொம்ப டக்குன்னு பிடுங்கிட்டேன். அதனால நம்ம வந்து அது போல் செய்யக்கூடாது. அவசரத்தில் நான் அப்படியே எடுத்ததுனால தப்பாக போச்சு. இப்போது இந்த லீஃபில் வந்து இலை வந்திருந்தது பாருங்கள். த்ரீ லீஃபு ஃபைவ் லீஃபு இருக்கிற போல் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே ஒரு இலை இருக்கிற போல் கூட கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபைவ் லீஃபு அப்படியே இருக்குது பாருங்கள். இது போல் வச்சு இந்த இலைக்கு வந்து ரூட் வந்துருச்சு. நான் அவசரமாக எடுத்ததுனால பிடுங்கிறதுனால போயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது, அதனால நான் திருப்பி வச்சுட்டேன். நம்ம வந்து அப்போவே வச்சுட்டாதான் வீடியோ காமிக்கலனாலும் லேட்டாக வைக்கக்கூடாதுனால இதுக்குள்ளே நான் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து பன்னீர் ரோஜா வச்சு காமிக்கிறேன். அது நல்லா வேர் பிடிச்ச உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். எடுத்ததுனால ஏதாவது ஆகுமான்னு தெரியல. இப்போ பாருங்கள், இது வந்து மண் மணல் கலந்த போல் இருக்குது, கம்போஸ்ட்டு அப்படி. ஏன்னா சாயில் தெரியணுன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த சாயில் நீங்கள் நடுறதுக்கு முன்னாடி முன்னே வந்து ரெடி பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற்றி த்ரீ டேஸ் அப்படியே வச்சுருந்துருக்கணும். மண் மணல் கோகோபீட்டு மூணுமே கலந்துருக்கு. இதில் வந்து வெர்மி கம்போஸ்ட்டு கூட கலந்துருக்கு. ஆனால் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி வந்து இந்த லீஃபெல்லாம் வந்து தேங்காய் தண்ணியில் கழுவி எடுக்கணும். இப்போ நான் மழை வருது, அதனால மழைக்கு நனைஞ்ச இலைங்க தான் சொல்லிட்டு அப்படியே வைக்கிறேன். நீங்கள் வந்து சப்போஸ் வெயில் இருக்குது அந்த மாதிரி சமயங்களில் நடுறீங்கன்னா தேங்காய் தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு இலையெல்லாம் அதுக்கப்புறம் நடுங்க. லீஃப் வந்து ரூட் வர்றதுக்காக நான் வச்சு காமிக்கிறேன். ஆனால் இப்போ என்னால் காமிக்க முடியல, ரூட் வந்தது வந்துதானா. இப்போ பாருங்கள், இது போல் வந்து லீஃபு, அதாவது லீஃப் கிட்ட வரும்போது கொஞ்சம் இருக்கிற போல் பிரான்ச்சஸ் வர மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். அதாவது ஸ்டெம் இல்லை, அந்த லீஃபுக்கு இருக்கிறது சொல்கிறேன் நான். பாருங்கள், அதாவது ஃபுல்லாக உள்ளே போகலாம், கால் பங்கு கொஞ்சமாக மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் வைங்க. சப்போஸ் இலை கொஞ்சமாக உள்ளே போயிடுச்சு நீங்கள் வைக்கும்போதுன்னா கூட ஒன்றும் பண்ண தேவையில்ல, நீங்கள் அப்படியே வச்சுடுங்க. இதில் வந்து நான் நல்ல இலை தான் பார்த்து எடுத்தேன். மழை வந்ததுனால எந்த நல்ல இலைன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா சில டைமில் நாளைக்கே கூட பழுக்கும் அந்த இலைங்கெல்லாம், அப்படி இருக்கிற இலை. அதனால கொஞ்சம் நிறைய தான் வைக்கிறேன். கொஞ்சம் பெரிய இலையும் கொஞ்சம் சின்ன இலையும் நான் எடுத்துருக்கிறேன்.
வச்சுட்டு நீங்கள் ஏதாவது கவர் மூடி வச்சிடணும், அதுதான் நல்லது. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அதுக்கு சொல்கிறேன் நான். ஏற்கனவே தண்ணி ஊற்றாந்து கூட வேர் பிடிச்சிருக்கு. ஆனால் ரொம்ப நாளுக்கு முன்னாடி வச்சது அது, அதனால எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது அந்த லீஃப்க்கு வேர் பிடிச்சிருக்கு சொல்கிறேன். ஆனால் இப்போ எடுத்து காட்ட முடியல, நான் காலையிலே நட்டுட்டேன். காலையில் எடுத்து பார்த்ததுனால அப்படி ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு சரி உங்களுக்கு காமிக்கலாம், வீடியோ பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் ரோஸ் வந்து இலை வச்சு இது போல் வச்சு நம்மளே பண்ணும்போது பூ பூக்காத பன்னீர் ரோஜா கூட பூ பூக்கும். நீங்கள் நம்மளே ரெடி பண்ண இலையிலேருந்து வர வச்சு சொல்கிறேன். ஏன்னா மண் எல்லாமே கரெக்டாக இருக்கும் பூ பூக்கிறதுக்கு, அதுக்கு சொல்கிறேன் நான். பாருங்கள், இது போல் நான் வச்சுட்டேன். இது வந்து செவன் டேஸ் ரோஸ் பிளான்ட்டு. இந்த இலை இருங்க வச்சிடலாம். இதுவும் இதுலேயே இதில் வச்சோம்னா இடம் இல்லை, நான் வேறு பாட்டில் வச்சுக்கிறேன். இது மட்டும் நான் உங்களுக்கு வச்சு காமிச்சிடுறேன். செவன் டேஸ் ரோஸ் மட்டும் நான் வேறு சின்ன பாட்டில் தான் வைக்க போகிறேன் தனியாக. ஏன்னா எல்லாமே இதிலே வச்சோம்னா மேலே கவர் போட முடியாது, தொட்டி நான் மூடி வைக்கலான்னு இருக்கேன், அதுக்கு சொல்கிறேன். இது போல் ஃபைவ் லீஃப் கூட நீங்கள் வைக்கலாம். நான் நட்டுட்டு ஷார்ட்ஸில் பண்ணி காமிச்சிடுறேன், ஏன்னா இந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கலன்றதுக்காக சொல்கிறேன் நான். இந்த ரோஜா செடியிலேருந்து லீஃப் எல்லாம் நட்டதுக்கப்புறமா ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் ரூட் நல்லா வரும். டென் டேஸ்க்கெல்லாம் பிடிச்சிடும். இருந்தாலும் நீங்கள் நல்லா பார்க்கணும் ரூட்டுன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். மேலே மட்டும் தண்ணி மட்டும் படாமல் இருக்கணும், ஏன்னா இலை எல்லாம் பழுக்கும். அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போவே இது பழுக்குமான்னு தெரியல, நான் இலையெல்லாம் வச்சுட்டேன். ஒரு டென் லீஃப் வைக்கிறீங்க, ஒரு ஃபைவ் லீஃபாவது நம்மளுக்கு ரூட் வந்திருக்கும், அதுக்கு சொல்கிறேன். ஏன்னா எல்லா இலையும் வரணும்னு சொல்ல முடியாது, வரும்னு சொல்ல முடியாது, அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.